அனைவருக்கும் வணக்கம். கணேசின் குரலுடன் இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்றும் பல பிரமிக்கக்கூடிய பல எதிர்பார்க்காத செய்திகளுடன் இன்றும் நீங்கள் எமது காணொலியில் இணைந்திருக்கின்றீர்கள். எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்ப்பவராக இருந்தால் எமது காணொலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தாருங்கள். லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுகின்ற போதுதான் அது எல்லோருக்கும் சென்றடையும். கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய இலங்கையில் பல்வேறு அதிரடியான சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. எனவே ஜனாதிபதி அவர்கள் ஒரு சூளுரையை உரைத்திருக்கின்றார். அதாவது எவருமே எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். கருப்பு ராட்சியமாக இருக்கின்ற பாதாள உலகை குழுக்களை அடியோடு அழிப்பேன், அதாவது வேருடன் சாய்ப்பேன் என்று ஒரு மிக முக்கியமான கருத்தை சொல்லியிருக்கின்றார். சட்டம் பாயாதென்று நீங்கள் நினைத்த இடங்களெல்லாம் சட்டம் பாய்கின்றது. எவருமே தங்களை தொடமாட்டார்கள் என்று சொல்லி இருமாப்புடன் இருந்தவர்கள் எல்லாம் கைது செய்யப்படுகின்றார்கள் என்ற சாரப்பட சட்டத்தின் முன் அனைவரும் சமன் என்ற கருத்துப்பட அவர் இந்த பாதாள குழுக்களை முற்று முழுதாக வேருடன் சாய்ப்பேன் என்று சொல்லி கூறுகின்றார். இந்த இடத்திலே அவர் முக்கியமான ஒரு கருத்தை சொல்கின்றார். சட்டத்தின் முன் எல்லோரும் சமன் என்பதை இந்த அரசாங்கம், எமது அரசாங்கம் நிரூபித்து காட்டிக் கொண்டிருக்கின்றது. இதுவரை காலமும் வந்த எந்த அரசாங்கங்களும் இந்த வாரான செயற்பாடுகளை துணிந்து செயற்படவில்லை. அதாவது சட்டத்தின் முன் யாரும் சமன். இந்த சட்டத்தின் முன் யாரும் சமன் என்பதற்கு எந்த ஒரு பதவியில் இருந்தவர்களும், எந்த ஒரு இலங்கையினுடைய எந்த ஒரு பதவியில் இருந்தவர்களும் சட்டத்துக்கு முன்னால சாதாரண ஒரு குடிமகனைப் போல கூனி குறுகி நிற்க வேண்டும் என்றுதான் இந்த அனுரா குமார திசாநாயக்கா சூளுரைத்திருக்கின்றார். எந்த ஒரு அரசியல்வாதிகளும் தாங்கள் செய்த பிழைகளை எவரும் தங்களை சட்டி கேட்க முடியாது. ஏனென்று சொன்னால் அந்தளவு பதவி உயர்வில் தாங்கள் இருந்தார்கள். எனவே எக்காலத்திலும் தாங்கள் தண்டிக்கப்பட மாட்டோம், விசாரணைக்கு உட்படுத்தப்பட மாட்டோம் என்று சொல்லி இருமாப்புடன் இணைத்ததை செய்யலாம், இணைத்ததை இடத்துக்கு, இணைத்த இடத்துல, இணைத்த நேரத்தில் இணைத்ததை செய்யலாம் என்று சொல்லி இணைத்த அந்த பெரும் தலைகள் எல்லாம் தற்போது கதிகலங்கி இருக்கின்றார்கள். இந்த கதிகலங்கி இருக்கிறதுக்கு காரணம் தற்போதைய தேசிய மக்கள் சக்தியினுடைய ஜனாதிபதி அரசாங்கம் தான் காரணம் என்று சொல்லலாம். அதற்கு முக்கிய காரணம் அனுரா குமார திசாநாயக்கா. எனவே இது சம்பந்தமான நாங்கள் ஒரு விரிவான விளக்கத்தை நாங்கள் பார்க்க போகின்றோம்.
கடவத்த மீரிகம என்ற இடத்துல அதிவேக நெடுஞ்சாலை ஒன்றின் புனரமைப்பு பணிகளை மேற்பார்வை செய்து கொண்டிருந்த அனுரகுமார திசாநாயக்கா இந்த புனரமைப்பு பணிகளின் போது உரையாற்றி இருக்கின்றார். அந்த உரையின் போது பாதாள உலக குழுக்களினுடைய ராட்சியம், அதாவது அவர்களுடைய அந்த ராட்சியத்தை தான் முற்றாக அழித்து தவிடுபொடியாக்குவேன் என்று சொல்லி சூளுரைத்திருக்கின்றார். சட்டத்துக்கு முன் எல்லோரும் சமன், அதாவது எவரும் விதிவிலக்காக முடியாது. எந்த ஒரு பதவியில் இருந்தவருக்கு அவருக்கு சட்டம் பாயாது, அவர் தப்பித்துக் கொள்வார் என்ற அந்த தவறான எண்ணக்கருவை நாங்கள் இந்த முறை எங்களுடைய ஆட்சியில் நிரூபித்திருக்கிறோம். சட்டத்தின் முன் அனைவரும் சமன் என்ற அந்த எண்ணக்கருவுக்கு உயிரூட்டி இருக்கின்றோம். இந்த இடத்துக்கு சட்டம் பாயாது என்று எந்த இடத்தை நினைத்தீர்களோ அந்த இடத்திலெல்லாம் சட்டம் பாய்கின்றது. எனவே குற்றம் செய்த எவரும் எந்த ஒரு பதவியில் இருந்தாலும் எந்த ஒரு தகுதியில் இருந்தாலும் அவர் தராதரம் பார்க்கப்படாமல் சட்டத்தின் முன் அனைவரும் சமன் என்ற அந்த எண்ணக்கருவை நாங்கள் உயிரூட்டி இருக்கின்றோம், உயிர் கொடுத்திருக்கின்றோம் என்று சொல்லி கூறுகின்றார். ஒரு மிகவும் மிகவும் சச்சிதமாக ஒழுங்கமைக்கப்பட்ட பாதாள உலக குழுக்கள் ஆயுதமேந்தி சுதந்திரமாக வருகின்றார்கள். இந்த பாதாள குழுக்களுக்கு ஆயுதங்களை வழங்கியவர்கள் இராணுவத்தினர். இந்த இராணுவத்தினர் இந்த பாதாள குழுக்களுக்கு பக்கபலமாக இருக்கின்றார்கள். எனவே இந்த வேலைகள் எல்லாத்தையும் நான் முறியடிப்பேன் முறியடிப்பேன் என்று சொல்லி அனுரா குமார திசாநாயக்க தன்னுடைய உரையில குறிப்பிடுகின்றார். பாதாள உலக குழுக்களுக்கு இராணுவத்தினர் ஆயுதங்களை வழங்குகின்றார்கள். அவர்கள் அந்த ஆயுதங்களை பெற்று பாதாள உலக குழுக்கள் போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபடுகின்றார்கள். அவர்களுடைய போதைப்பொருள், அந்த போதைப் பொருளை போலீசார் விநியோகிக்கின்றார்கள். எனவே இந்த இடத்துல அரசியல்வாதிகள் பாதாள உலக குழுக்களை தமது கட்டி அணைக்கின்றார்கள், பாதாள உலக குழுக்களை கட்டி காக்கின்றார்கள். இந்த இடத்துல அரசியல்வாதிகள் மட்டுமில்லாமல் அரசு அதிகாரிகள் கூட பாதாள உலக குழுக்களை பாதுகாத்து கொண்டு வருகின்றார்கள். இவர்கள் அனைவரும் விரைவில் திருந்தப்பட வேண்டும், திருத்தப்பட வைப்போம், திருந்த வேண்டும். இல்லாவிட்டால் நாங்கள் திருத்தி வைப்போம். இல்லாவிட்டால் இவர்கள் தங்களாக பதவி விலக வேண்டும். இல்லாவிட்டால் நாங்கள் பதவியை விலக்க வைப்போம். சட்டத்தின் முன் அனைவரையும் நிறுத்துவோம் என்று சொல்லி அனுரா குமார திசாநாயக்க ஒரு துணிகரமான கருத்தை அவர் கூறியிருக்கின்றார். கருப்பு ராட்சியமாக இருக்கின்ற இந்த பாதாள உலக குழுக்களினுடைய இந்த பாதாள ராட்சியத்தை இல்லாது ஒழிப்போம். இளைஞர் யுவதிகளுக்கு, அதாவது வருங்காலத்தில் எதிர்காலத்தில் இளைஞர் யுவதிகளுக்கு ஒரு சிறந்த எதிர்காலத்தை மீட்டெடுத்து கொடுப்போம். இதற்காக நாம் மிகுந்த கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டும். எனவே எந்த கஷ்டங்கள் வந்தாலும் நாங்கள் அந்த கஷ்டங்களை அனுபவித்து எதிர்காலத்து சந்ததிகளை சிறப்பாகவும் அவர்களுடைய முன்னேற்றத்திற்காகவும் நாங்கள் வழிவிடுவோம். மிகவும் புற்றுநோயாக, மிக மோசமாக மாற்றப்பட முடியாத ஒரு புற்றுநோயாக லஞ்ச ஊழல் தலை தூக்கி இருக்கின்றது. இந்த நாட்டில் நீண்ட காலமாக மிக பழைய அரசியல்வாதிகளால் காலத்துக்கு காலம் இந்த புற்றுநோய் ஒரு மாற்றப்பட முடியாத நோயாக இலஞ்ச ஊழல் தலைவிரித்து ஆடுகின்றன. இந்த இலஞ்ச ஊழல்களில் சிக்கியுள்ள எந்த வகை அதிகாரிகளாக இருந்தாலும், எந்த வகை அரசியல்வாதிகளாக இருந்தாலும், எந்த வகை ஜனாதிபதிகளாக இருந்தாலும் சட்டத்துக்கு முன்னர் அவர் விசாரிக்கப்படுவார்கள். தற்பொழுது இந்த முன்னைய காலங்களில் மேற்கொள்ளப்பட்ட இலஞ்ச ஊழல் அனைத்தும் விசாரிக்கப்படுகின்றன. அவை சம்பந்தமான தகவல்கள் எங்களால் பெறப்பட்டு அவை உரிய இடங்களுக்கு அனுப்பப்பட்டு விசாரணைகள் நடைபெறுகின்றன. இந்த விசாரணைகளின் போது அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். ஊழல்கள் லஞ்சங்களற்ற அரச ஸ்தாபனத்தை, அரச இயந்திரத்தை நான் கட்டியெழுப்பியுள்ளேன். இருப்பினும் இதற்குள்ளும் பல லஞ்ச ஊழல்வாதிகள் இருக்கின்றார்கள். இவர்களை திருத்த முடியாமல் இல்லை என்றில்லை. இவர்கள் தாங்களாக திருந்த வேண்டும். இல்லையே திருத்தி வைப்பேன். என்னுடைய அந்த இடத்தில் கூட இப்போவும் சில லஞ்ச ஊழல்வாதிகள் இருக்கின்றார்கள். பழமையிலிருந்து இவர்களால் விடுபட முடியவில்லை. இவர்கள் உண்மையிலே அந்த பழமையிலிருந்து விடுபட வேண்டும். லஞ்ச ஊழல் வாங்குவதை வழங்குவதை நிறுத்த வேண்டும் என்ற கருத்தை மிகவும் ஆணித்தரமாக கூறுகின்றார். லஞ்ச ஊழலற்ற ஒரு கலாச்சாரத்தை தான் நான் கட்டியெழுப்பப் போகின்றேன். அந்த கலாச்சாரத்துக்காக நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு தர வேண்டும். லஞ்ச ஊழல்களில் ஈடுபடுகின்றவர்கள் தாமாக அந்த சேவையிலிருந்து விலக வேண்டும். இல்லையே நாங்கள் விலக்கி வைப்போம். அந்த அப்படியான ஒரு லஞ்ச ஊழலற்ற ஒரு ஸ்திரமான ஒரு அரசைத்தான் நாங்கள் கட்டியெழுப்ப தற்போது பாடுபடுகின்றோம் என்று அனுரா குமார திசாநாயக்கா தன்னுடைய கருத்தில் கூறியிருக்கின்றார். இந்த கருத்தில் அதாவது கொள்ளையர் ராட்சியமாக, அதாவது பாதாள உலக குழுக்களுடைய ராட்சியமாக, இருண்ட ராட்சியமாக, இருள் சூழ்ந்த ஒரு இலங்கையை உருவாக்குவதற்கு பல முன்னாள் அரசியல்வாதிகள் மற்றும் அரசாங்கத்தினுடைய அரச அதிகாரிகள் என்போர் துணை போயிருக்கின்றார்கள். சட்டத்தை நிலைநாட்டுகின்ற போலீசார் கூட இந்த விடயங்களில் துணை போய் இருக்கின்றார்கள். நாட்டை பாதுகாக்கின்ற படைவீரர்கள் கூட ஆயுதங்களை விநியோகித்திருக்கின்றார்கள். இந்த அனைத்து லஞ்ச ஊழல், இந்த அனைத்து குற்றச்சாட்டுகளுக்கும் காரணமாக இருக்கின்ற பாதாள உலக குழுக்களை அடியோடு அகற்றுவேன் என்று சொல்லி அனுரா குமார திசாநாயக்கா சூளுரைத்திருக்கின்றார். உண்மையிலே ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விடயம். தொல்பொருள் சின்னமான மந்திரி மனையின் ஒரு பகுதி இடிந்து விழுந்தது. தொல்பொருள் சின்னமான மந்திரிமனை கடந்த 2011ஆம் ஆண்டு தொல்பொருள் சின்னமாக பேணி பாதுகாக்கப்பட வேண்டிய யாழ்ப்பாணத்தில் உள்ள சட்டநாதர் கோயிலுக்கு அருகில் இருந்த மந்திரிமனை என்று சொல்கின்ற ஒரு மனை, அதாவது இது தொல்பொருள் சின்னமாக 2011ஆம் ஆண்டு அரசாங்கத்தினுடைய வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த தொல்பொருள் சின்னமான மந்திரிமனை தற்போது பெரிய பாரிய அழிவுக்குட்பட்டு வருகின்றது. அதாவது இயற்கையின் நியதிகள் காரணமாக மழை, வெள்ளம், வெயில் போன்றவற்றின் காரணமாக மற்றும் கடும் குளிர் போன்றவற்றின் காரணமாக இந்த கட்டடங்கள் இடிபடுகின்றன, சுயமாக இடிபடுகின்றன. எனவே இந்த கட்டிட இடிபாடுகளை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதற்காக இரும்பு தூண்கள் பொருத்தப்பட்டிருந்தன. இந்த இரும்பு தூண்கள் பொருத்தப்பட்டிருந்த இந்த மந்திரிமனை என்கின்ற யாழ்ப்பாண ராஜதானியை ஆண்ட சங்கிலி மன்னன் ஆண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு கோட்டையாக மந்திரிமனை காணப்படுகின்றது. இந்த மந்திரிமனை தான் தற்போது இடிந்து அழிந்து மிகப்பெரிய ஒரு ஆபத்தை சந்தித்திருக்கின்றது. நேற்று பெய்த கடும் மழை காரணமாக மந்திரிமனையின் ஒரு பகுதி முற்றாக கீழே விழுந்து இடிந்து விழுந்துள்ளன. தற்போது இதற்கான புனர்நிர்மாண பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. எனினும் இந்த புனர்நிர்மாண பணிகள் ஒரு பக்கத்தால் மேற்கொள்ளப்படுகின்ற போது இன்னொரு பக்கத்தால் இடிந்து விழுகின்ற நிலை காணப்படுகின்றது. எனவே இந்த மந்திரிமனையின் புனர்நிர்மாண பணிகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இதேவேளை யாழ்ப்பாணத்தில் ஒரு அலுவலகத்துக்குள்ள தண்ணீர் உள்ளட்டிருக்கின்றது. அதாவது நேற்று பெய்த கடும் மழை காரணமாக யாழ்ப்பாணத்தில் ஒரு முக்கிய ஒரு அலுவலகத்துக்குள்ள தண்ணீர் ஒன்று, அதாவது வெள்ளம் புகுந்திருக்கின்றது. இலங்கையினுடைய கடவுச்சீட்டு, இலங்கையினுடைய வடமாகாணத்துக்கான, இலங்கையினுடைய யாழ்ப்பாணத்துக்கான கடவுச்சீட்டு அலுவலகத்தில், அதாவது யாழ் மாவட்ட அரசாங்க அதிபருடைய அலுவலகத்தில் அமைந்திருக்கின்ற ஒரு பகுதி கட்டடத்தினுடைய கடவுச்சீட்டு அலுவலகத்துக்குள்ளேயே நேற்று பெய்த மழைக்கு நீர் உள்ளே சென்றதாக கூறப்படுகின்றது. இதனால் நேற்றைய தினம் கடவுச்சீட்டு எடுக்க வந்த பலர் பல அசௌகரியங்களை அனுபவித்து வந்ததாக அங்கிருந்து கிடைக்கின்ற தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் இலங்கையினுடைய ஜனாதிபதி அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்த போது இந்த கடவுச்சீட்டு அலுவலகத்தையும் அந்த கடவுச்சீட்டு அலுவலக பெயர் பலகையும் திரை நீக்கம் செய்து பூர்வாங்கமாக திறந்து வைத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இலங்கை மீதான பிரேரணையை ஒத்திவைக்க கோருகின்ற இந்த ஒத்திவைக்க சொல்லி கோரப்பட்ட கோரிக்கை நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கோரிக்கையை சீனாவும் பாகிஸ்தானும் முன்வைத்திருக்கின்றது. அதாவது இந்த தகவல்கள் சேகரிப்பதற்காக, அதாவது இறுதிப் போரின் போது இலங்கையில் உள்ள நடைமுறை இலங்கையில் நடைபெற்றதாக கூறப்படுகின்ற இன அழிப்பு மற்றும் மனித உரிமைகள் மீறல்களான தகவல்களை சேகரிப்பதற்காக மேலும் 2 ஆண்டுகள் வழங்குவதற்கான கால அவகாச கோரிக்கையை சீனாவும் மற்றும் பாகிஸ்தானும் கோரிக்கை விட்டிருந்தன. இந்த கோரிக்கையை பிரிட்டனால் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கையை பொறுப்பு கூறலுக்கான அந்த இலங்கை மீது முன்வைக்குமாறு மனித உரிமை கண்காணிப்பகம் வலியுறுத்தி இருக்கின்றது. அதாவது இலங்கையை பொறுப்பு கூறலுக்கான கோரிக்கையை வலியுறுத்துமாறு இந்த மனித உரிமை கண்காணிப்பகத்தை சேர்ந்த ஒருவர் ஒரு நூலை வெளியிட்டிருக்கின்றார்.
மனித உரிமைகளுக்கான ஆசியா பிராந்தியத்துக்கான அந்த இணைப்பாளர் மீனாட்சி கங்குலி என்பவர் தான் இந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார். அதாவது இறுதி யுத்தத்தின் போதும் இலங்கையினுடைய மனித உரிமைகள் மீறல்களுக்காகவும் இன அழிப்புக்காகவும் மேற்கொள்ளப்படவிருக்கின்ற அந்த ஆதாரங்களை திரட்டுவதற்காக மேலும் 2 ஆண்டுகள் கால நீடிப்பு செய்து அவகாசம் வழங்குமாறு ஆசிய நாடுகள் கோரிக்கை விட்டன. இந்த கோரிக்கை தான் பிரிட்டன் அரசாங்கத்தால் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கையினுடைய மனித உரிமைகள் மீறல் மற்றும் பொறுப்புக்கூறல் சம்பந்தமாக ஐக்கிய நாடுகள் சபையினுடைய 60வது கூட்டத்தொடரில் கடந்த 8ஆம் தேதி மேற்கொள்ளப்பட்டிருந்த அந்த கூட்டத்தொடரில் முக்கிய உரை நிகழ்த்திய ஐநா ஆணையாளர் வோல்கர் டோக்னால் எழுத்து மூல ஒரு சமர்ப்பணம் இலங்கைக்கு எதிராக முன்வைக்கப்பட்டிருந்தது. இதன் பின்னர் அந்த பிரேரணை மீதான விவாதம் நடைபெற்றது. இந்த விவாதத்தின் பின்னர் உத்தியோகப்பற்ற முறையில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடல் கடந்த திங்கட்கிழமை இலங்கை நேரப்படி 1 மணி அளவில் நடைபெற்றிருந்தது. இந்த கலந்துரையாடலில் பிரிட்டன், வட அயர்லாந்து, கனடா, மாலாவி, மெண்டோனேசியா மற்றும் வட மொசிடோனியா ஆகிய நாடுகளின் ஜெனீவாவுக்கான பிரதிநிதிகளும் வட ஆகிய நாடுகளின் ஜெனீவாவுக்கான நிரந்தர வதிவிட பிரதிநிதிகளும் பேரவையில் அங்கம் வகிக்கும் இலங்கைக்கு ஆதரவான மற்றும் இலங்கை மற்றும் எதிரான சில நாடுகளின் பிரதிநிதிகளும் ஜெனீவாவுக்கான இலங்கையின் பிரதி வதிவிட பிரதிநிதி உள்ளிட்ட மற்றும் புலம்பெயர்ந்த அமைப்புகளின் பிரதிநிதிகளும் இதன்போது பங்கு பெற்றிருந்தனர். இதன்போது இலங்கை அரசின் சார்பில் கருத்து வெளியிட்ட வதிவிட அலுவலக பிரதிநிதி இலங்கையில் இனப்பிரச்சினை நடைபெறவில்லை எனவும் மாறாக பயங்கரவாத மோதலை நடைபெற்றதென்றும் சுட்டிக்காட்டியிருந்தார். அத்தோடு இந்த பிரச்சினை தீர்வு காண்பதற்கு சிறப்பு பொறிமுறையொன்று அவசியம் இல்லை என்றும் நாட்டின் தற்போது நடைமுறையில் உள்ள குற்றவியல் நீதி கட்டமைப்பின் ஊடாக இதற்கு தீர்வு காண முடியும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இந்திய அரசாங்கத்திடம் 5 அம்ச கோரிக்கையை முன்வைத்து உணவு உண்ணாமல் நீராகாரமும் கூட அருந்தாமல் கடந்த சில தசாப்தங்களுக்கு முன்னர் விடுதலை புலிகளினுடைய ஆரம்ப காலங்களில் அதாவது இலங்கையினுடைய யாழ் மாவட்ட அரசியல் துறை பொறுப்பாளராக இருந்த தியாக தீபம் திலீபன் என்கின்றவர் இந்த உண்ணாவிரத போராட்டத்தை மேற்கொண்டிருந்தார். இவர் அந்த 5 அம்ச கோரிக்கைகளையும் இந்திய அரசாங்கத்தால் நிறைவேற்றாத நிலையில 12 நாட்கள் உண்ணா நோன்பிருந்து நீராகாரம் கூட அருந்தாமல் தன்னுடைய உயிரை துறந்திருக்கின்றார். இந்த திலீபனினுடைய 38வது நினைவு தினம் தற்போது அவருக்கென்று அமைக்கப்பட்ட நல்லூரின் பின்புற வீதியில் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இந்த நினைவேந்தல் 12 நாட்களாக நடைபெறும் என்று சொல்லி நினைவேந்தல் குழு அறிவித்திருக்கின்றது. இந்த நினைவேந்தலின் போது திலீபனுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக யாழ் மாவட்டத்தில் உள்ள கடற்தொழில் அமைச்சர் ஆகிய இராமலிங்கம் சந்திரசேகர் என்பவரும் மற்றும் தேசிய மக்கள் சக்தியினுடைய சில உறுப்பினர்களும் சென்றிருந்த வேளை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் அவர் தடுத்து நிறுத்தப்பட்டிருந்தார். அவ்வாறு தடுத்து நிறுத்தப்பட்டு கருத்து முரண்பாடுகள் இடம்பெற்றதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. கஞ்சா கலந்த மாவாவுடன் நாவாந்துறையில் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கடந்த பல தசாப்தங்களாக இந்த கஞ்சா கடத்தலில் இவர் ஈடுபட்டார் என்று சொல்லியும், இந்த நாவாந்துறை மண்பிட்டி பகுதியில் மிக நீண்ட காலமாக இவர் இந்த கஞ்சா கடத்தலில் கஞ்சா விநியோகத்தில் ஈடுபட்டார் என்று சொல்லியும், அதாவது கஞ்சா கலந்த மாவா பாக்குடன் இவர் அந்த விநியோக வழியை மேற்கொண்டு வந்தார் என்று சொல்லியும், தற்போது இவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் என்று சொல்லியும், போலீசாருக்கு கிடைத்த இரகசிய தகவல்களை அடுத்து இவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் என்று சொல்லி செய்திகள் வெளியாகியிருக்கின்றது. இது போன்ற மிக முக்கியமான அவசியமான சுவாரஸ்யமான செய்திகளை பார்ப்பதற்கு தொடர்ந்தும் கணேசன் குரலுடன் இணைந்திருங்கள். எமது மீண்டும் ஒரு செய்தியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.